श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. பிரத்யாகதஸ்ய பவதீம் அவலோக்ய பர்த்துः பாதாரவிந்தசவிதே பரதோபநீதாம் பூர்வாபிஷேகவிபவா விபவாப்யுச்சிதாம் சபர்யாம் மத்தியே சதாம் அகிருத மைதிலராஜகன்யா. பதபதார்த்தம் பாதுகே வாராய் பாதுகையே, மைதில ராஜகன்யா ஜனக மகாராஜாவினுடைய பெண்ணான சீதையானவள் பிரத்யாகதஸ்ய திரும்பி வந்திருக்கின்ற பர்த்துஹு கணவனான ஸ்ரீராமனுடைய பாதாரவிந்த தாமரை பூ போலிருக்கின்ற திருவடியினுடைய சவித்யே சவிதே சமீபத்திலே பரத பரதராலே உபநீதாம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற பவதீம் உன்னை அவலோக்கிய பார்த்து பூர்வாபிஷேக முன்னாலேயே பட்டாபிஷேகம் பண்ணியதால் உண்டான விபவ பெருமைக்கு அபியுச்சிதாம் தகுந்ததாயிருக்கின்ற சபர்யாம் பூஜையை சதாம் மத்தியே பெரியோர்களுடைய நடுவிலே அக்ருத பண்ணினாள் அப்படின்னு சாய்க்கிறார். பாதுகா சஹஸ்ர ஸ்லோகங்களில் ரத்னமயமான ஸ்லோகங்கள் நிறைய உண்டு. அதில் முக்கியமான ஒரு ஸ்லோகம் இது. அதாவது பரதன் வந்து பாதுகையை சிரஸில் ஏந்திண்டு வந்து ராமரோட திருவடியில் சேர்க்க போகிறார். அந்த சமயத்தில் அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவான சாக்ஷாத் மகாலட்சுமியான பெரிய பிராட்டியோட அம்சமான சீதையானவள் பாதுகாதேவிக்கு மரியாதை செய்து பூஜிக்கிறாள் அப்படின்னு சாய்க்கிறார் சுவாமி இந்த ஸ்லோகத்தில். இங்கே சீதைக்கு கொடுக்கப்பட்ட பதம்னு பார்த்தோன்னா மைதில ராஜகன்யா, ஜனக மகாராஜாவினுடைய பெண்ணான சீதையானவள். எதுக்கு அப்படி கொடுக்க அப்படின்னா, பிறந்ததுலேருந்து அவள் இளவரசியாக இருந்தவோ, அதுக்கப்புறமா இங்கே கல்யாணமாய் அயோத்திக்கு வந்தப்பவும் கிட்டத்தட்ட ராணியாக வேண்டியவோ சில பல காரணங்களால் அவளால் ஆக முடியாமல் போயிடுத்து. ஆனாலும் ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவோ. அப்பேற்பட்டவள் பாதுகைக்கு மரியாதை செய்கிறாள் அப்படின்னு சொல்கிறதுனால அதையும் எப்படி பண்ணுறா அப்படின்னா சதாம் மத்தியே சதாம் மத்தியே பெரியோர்களுடைய நடுவிலே அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது அது நான் போய் பாதுகையை சேவிக்கணுமா அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் பெரியோர்களுக்கு மத்தியில் பாதுகைக்கு அவ பூஜை பண்ணுறா அப்படின்னு சுவாமி இங்கே சாய்க்கிறார். ஆளவந்தார் வந்து சதுஸ்லோகியில் சாய்ச்சிருப்பார்.
காந்தஸ்தே புருஷோத்தம பணிபத சையாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதி சுரவ்ரஜ சதைதஸ்த்வத்தாசதாசீகணஹ அப்படின்னு. பிரம் பிரம்மேஷாதி சுரவ்ரஜ சதைதஸ்த்வத்தாச தாசீகணஹ, அத்தனை பேரும் பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் இவளுக்கு பெரிய பிராட்டியான இந்த ரங்கநாயகி தாயாருக்கு கைங்கரியம் பண்ணணும்னு தாசிகளா அப்படி இருக்காளாம். ஆனானப்பட்ட பெரிய புருஷோத்தமன் உன்னுடைய கணவன், ஆதிசேஷன் உன்னுடைய படுக்கை, வேதாத்மாவான கருடன் உன்னோட வாகனம், உலகையே மறைக்கிற மாயை உன்னை உன்னை சுற்றி உன்னை புரிஞ்சுக்க முடியாமல் எங்களை தடுக்கிற திரை, பிரம்மன் உள்ளிட்ட தேவர்கள் அத்தனை பேரும் அவளோட அந்த குரூப்பே உனக்கு கைங்கரியம் செய்பவர்கள்னு இப்பேற்பட்ட பெரிய பிராட்டி அவ. அந்த ரங்கநாயகியோட அம்சமான பாதுகா தேவ சீதாதேவி பாதுகையை வணங்குறா அப்படிங்கிறது. வால்மீகி சாய்ப்பார், காவியம் ராமாயணம் கிருத்ஸ்னம் சீதையா சரித்தம் மகத், சீதையோட சரிதத்தை சொல்ல வந்தது ராமாயணம் அப்படின்னுவர். ஆக இந்த ராமாயணம்ன்ற காவியத்தோட கதாநாயகி யாருன்னா சீதை தான். அந்த காவிய நாயகியான சீதையானவள் பாதுகையை வணங்கினாள். ஏன் வணங்கினா அப்படின்னா, அன்னைக்கு அந்த நாட்டோட மகாராணி யாருன்னா பாதுகாதேவி. அந்த பாதுகாதேவிக்கு செய்ய வேண்டிய மரியாதையை பெரியோர்கள் மத்தியில சீதையானவள் பண்ணினா அப்படின்னு இந்த ஸ்லோகம். அது அப்படி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தோம்னா, சத்ருஞ்சயன் யானை மேலேந்து அந்த பாதுகையானவள் பரதனோட தலைக்கு வரா. இந்த பக்கம் ராமன் சீதை இருந்துன்னு இருக்கா, அந்த பக்கத்துலேருந்து பரதன் த சிரஸ்ல சுமந்துண்டு வர்றார் பாதுகையை கொண்டு வந்து ராமனோட திருவடியில சேர்க்க போறார்னும் போது சீதையானவள் பூஜை பண்றா பாதுகைய அப்படின்னும் போது பாதுகாதேவியோட பிரபாவத்தை என்ன சொல்ல முடியும்? இந்த அகில ஜெகன் மாதாவான சீதையானவளே பாதுகைக்கு, ஏன்னா ரெண்டு பேருமே திருவடி கைங்கரியத்துல ஆசைப்பட்டவா தான், ரெண்டு பேருமே பெருமாளோட திருவடி கைங்கரியத்துல இருக்கிறவா தான். ஸ்ரீதேவியானவள் காலை அமுக்கி விட்டுன்னு இருக்கா, பாதுகாதேவியானவள் எப்பவுமே அந்த பாதத்தை தாங்கின்னு இருக்கா. ஆக இது வந்து கம்பன் வந்து ஒரு இடத்துல குகப்படலம் வரும்போது குகன் கிட்ட குகன் வந்து பரதன் கிட்ட கேட்குறார் கம்பராமாயணத்துல, இவெல்லாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது கௌசல்யையை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார் பரதன் குகன் கிட்ட. அப்படி கேட்கும்போது அவர் குகன் கேட்பார், சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவரார் என குகன் வினவ, இது யாரு அப்படின்னு கோசலையை பார்த்து குகன் கேட்கும்போது பரதன் சொல்லுவார், கோக்கள் வைகும் முற்றத்தான் முதல் தேவி, தசரதனோட முதல் தேவி, மூன்றுலகம் ஈந்தானை முன் ஈந்தானை, மூணு உலகம் ஈந்தவர் யாருன்னா பிரம்மா, அதுக்கு பிரம்மாவை ஈன்றவர் யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன். மூன்றுலகம் ஈன்றானை முன் ஈன்றானை பெற்றதனால் பெரும் செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பார். அந்த ஸ்ரீமன் நாராயணனையே பெத்தவோய்வோ அப்படின்னு சொல்லும்போது பெற்றதால் பெரும் செல்வம், நாராயணனை பெற்றது பெரும் செல்வம்னு அங்கே சொல்லவே இல்லையா திருக்குடந்தை ஆண்டவன் சாய்ப்பர். பெற்றதனால் பெரும் செல்வம் என்னன்னா, செல்வம்ன்ற பதம் எப்பவுமே பிராட்டியை குறிக்கிற வார்த்தை. அந்த ராமனை மகனா அடைஞ்சதுனால தான் சீத்தையை மாட்டு பொண்ணா அடைஞ்ச அவ வந்து அவ்வளோ வசத்தி அப்படின்னு சொல்றதா அங்கே அர்த்தமா. பெற்றதால் பெரும் செல்வம், பெற்றதுனால எந்த எந்த செல்வத்தை பெத்தா அப்படின்னா நார ஸ்ரீமன் நாராயணனை பிள்ளையா பெத்ததுனால அவளுக்கு கிடைச்ச செல்வம் எதுன்னா சீதாதேவியாம். ஏன்னா டெய்லி சீதையானவள் கோசலைய டெய்லி சேவிப்பாள். யாரு? இந்த ஜெகன் மாதாவான அந்த சீதாதேவியானவள் டெய்லி கோசலையை சேவிக்கிறா அப்படின்னா கௌசலையோட பிரபாவத்தை நம்ம எப்படி எப்படி எவ்வளோ பாக்கியம் எவ்வளோ புண்ணியம் எப்படி சொல்கிறது அதை அதை தான் அந்த இடத்துல பெற்றதால் பெரும் செல்வம்னு சாய்க்கிறார் கம்பன்னு திருக்குடந்தையாண்டவன் சாய்ப்பார். ஆக அப்பேற்பட்ட சீதாதேவி அவ ஒரு ஒரு இந்த உலகத்தையே தன்னோட கண் அசைவில் தடுத்து நிறுத்துற அல்லது தன் இஷ்டப்படி ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு ஜெகன் மாதாவும் அப்பேற்பட்டவள் பாதுகாதேவிக்கு இந்த இடத்துல தகுந்த மரியாதையை எல்லா பெரியோர்கள் நடுவிலும் பண்ணினாள் அப்படின்றது இந்த ஸ்லோகம். இந்த ஒரு ஸ்லோகமே போதும் பாதுகையோட பிரபாவத்தை சொல்றதுக்கு. இந்த அகில ஜெகன் மாதாவான அந்த பிராட்டியே சேவிச்ச பாதுகாதேவி, மரியாதை பண்ணின பாதுகாதேவி அப்படின்னா பாதுகையோட பிரபாவத்தை சொல்றதுக்கு இதை விட வேற ஒரு ஸ்லோகம் இருக்கணுமா அப்படின்னு தோன்றதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.